டேட்டா வச்சு பார்க்கும்போது என்பிஎஸ் வந்து எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு?
எம்ஐஎஸ்ல போட்டிங்கன்னா மாதம் மாதம் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வரும், என்எஸ்சியில் போட்டிங்கன்னா அஞ்சு வருஷம் கழிச்சு இவ்வளோ வரும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிடலாம். ஆனால் என்பிஎஸ்ல அந்த மாதிரி சொல்ல முடியாது. ஏன்னா வந்து இது டிஃப்ரெண்ட். இதில் பார்ஷியல் விட்ராயல் அப்படிங்கிறது வந்து த்ரீ இயர்ஸ் கழித்து பண்ணலாம். ஆனால் எல்லா கட்டின அமௌண்ட் எல்லாத்தையும் எடுக்க முடியாது. டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எடுத்துக்கலாம்.
இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் எடுக்கலாம்னு சொல்கிறீங்க. அது வந்து ஒரு முறை தான் எடுக்க முடியுமா, இல்லை மல்டிபிள் டைம்ஸ் நமக்கு எப்போல்லாம் தேவை ஏற்படுதோ அப்போல்லாம் வந்து என்பிஎஸ் அமௌண்ட்டாக நம்ம வித்ட்ரா பண்ணிக்கலாம்?
ஓகே, அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் கட்டின அமௌண்ட்லேருந்து இருபது பர்சன்ட்டை ப்ரீமெச்சூர் விட்ரா பண்ணிக்கலாம். அதுலேருந்து கட்டின அமௌண்ட் அந்த அஞ்சு வருஷத்தில் ரெண்டரை லட்சத்துக்கு கீழே இருந்ததுன்னா ஃபுல் அமௌண்ட்டையுமே நீங்கள் ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம்.
பென்ஷன் அமௌண்ட்டுக்கு அவர் வந்து டேக்ஸ் கட்டணுமா?
இல்லை, நாமினி போடாமல் எந்த ஃபார்முமே நாங்கள் வாங்க மாட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து மியூச்சுவல் ஃபண்டில் ஐஎஃப்எஸ்ன்னு இருக்காங்களே, அவங்களுமே பண்ணலாம் இந்த என்பிஎஸ் ஸ்கீமை வந்து. அதனால் இந்த என்பிஎஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து எழுபது வயசு வரைக்கும் உள்ளவங்க மட்டும்தான் என்ட்ரு ஆகலாம். ஆனால் இப்போ இவங்க சொல்லியிருக்க இந்த NPS Vatsalyaல ஜீரோ ஏஜ்லேருந்தே அந்த பிள்ளைங்களுக்கு என்பிஎஸ் ஸ்கீமை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
என்பிஎஸ் ஸ்கீமில் வந்து எம்ப்ளாயீஸாக இருக்கவங்க மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ண முடியுமா, இல்லை வந்து நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன் நான் இன்வெஸ்ட் பண்ணலாமா?
ம்
வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ இந்த National Pension Scheme என்பிஎஸ்ஸை பற்றி நிறைய எம்ப்ளாயீஸ்க்கு வந்து தெரியவே தெரியாது.
ஓகே
அவங்க வந்து அதை ஒரு ஆப்ஷனாக பார்ப்பாங்க, பட் அதில் இன்வெஸ்ட் பண்ணலாமா வேணாமா அப்படின்ற ஒரு சந்தேகம் குழப்பம்ன்றது எப்பயுமே இருந்துகிட்ருக்கும்.
ஓகே
என்பிஎஸோட இம்பார்ட்டன்ஸை பற்றி முதல்ல சொல்லுங்கள் எனக்கு.
ஓகே என்பிஎஸ்ங்கிறது National Pension Scheme, அதாவது தேசிய ஓய்வூதிய திட்டம். இது சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க இந்த திட்டத்தை. இப்போ கூட இந்த ஃபினான் இந்த பட்ஜெட்டில் வந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மேடம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, NPS Vatsalya அப்படின்னு சொல்லிட்டு சின்ன குழந்தைங்கள சா முன்னால் இந்த என்பிஎஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து எழுபது வயசு வரைக்கும் உள்ளவங்க மட்டும்தான் என்ட்ரு ஆகலாம். ஆனால் இப்போ இவங்க சொல்லியிருக்க இந்த NPS Vatsalyaல ஜீரோ ஏஜ்லேருந்தே அந்த பிள்ளைங்களுக்கு என்பிஎஸ் ஸ்கீமை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கான எந்த தேதி எப்போ ஆரம்பிக்க போகிறாங்க அந்த நியூஸ்லாம் இன்னும் வரல. அதோட டேக்ஸ் சம்மந்தமாக அந்த மாதிரி எந்த நியூஸும் இன்னும் வரல. ஆரம் இந்த இயரில் கொண்டு வந்துருவாங்க அப்படிங்கிறதே சொல்லியிருக்காங்க. பதினெட்டுலேருந்து எழுபது வயசு வரைக்கும் தான் முன்னால் இருந்து இப்போ என்பிஎஸ் டு ஆல் எல்லாருக்குமே போடலாம். அதாவது இந்தியன் சிட்டிசன்ஸ்க்கும் போடலாம், என்ஆர்ஐக்கும் போடலாம், ஓசிஐ எல்லாருக்குமே போடலாம். அது
இந்த NPS Vatsalya பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி, ஏன்னா NPS Vatsalyaன்றது குழந்தைகளுக்காக, குழந்தைகளுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்காக இன்வெஸ்ட் பண்ணுறது, அதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக அப்புறம் பேசலாம்.
ஆ ஓகே
அதுக்கு முன்னாடி வந்து இப்போ என்பிஎஸ் ஸ்கீமில் வந்து எம்ப்ளாயீஸாக இருக்கவங்க மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ண முடியுமா, இல்லை வந்து நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன் நான் இன்வெஸ்ட் பண்ணலாமா?
ஓகே ம் ஆ இந்த மாதிரி அதாவது employees, state government employees, stay central government employees மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொன்னது எப்போன்னா இந்த ஸ்கீம் கொண்டு வந்தது ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு அந்த ஃபினான்சியல் இயரில் தான் கொண்டு வந்தாங்க. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ஸ்டார்ட் ஆனது. அப்போ தான் அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் என்பிஎஸ் உண்டு அப்படி, அதாவது பதினெட்டுலேருந்து எழுபது வயசில் உள்ள எல்லாருமே என்பிஎஸ்சில் போடலாம் அப்படிங்கிற ரூல் கொண்டு வந்தது எப்போன்னா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணாங்க.
இப்போ டேட்டா வச்சு பார்க்கும்போது என்பிஎஸ் வந்து எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு ஒருத்தர்?
அது வந்து இதில் எப்படின்னா மற்ற இப்போ போஸ்ட் ஆஃபீஸ்லாம் இருக்குன்னா அதில் வந்து எந்த மார்க்கெட்டு ரிலேட்டட் எந்த ஸ்கீமுமே கிடையாது. எல்லாமே வந்து அஷ்யூர்டு இன்கம், இந்த ரிட்டர்ன் வரப்போகுது, எம்ஐஎஸில் போட்டிங்கன்னா மாதம் மாதம் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வரும், என்எஸ்சியில் போட்டிங்கன்னா அஞ்சு வருஷம் கழிச்சு இவ்வளோ வரும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிடலாம். ஆனால் என்பிஎஸ்ல அந்த மாதிரி சொல்ல முடியாது. ஏன்னா வந்து இது டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் நாலு பேஸ்கெட்டில் இதில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதுவும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற சப்ஸ்கிரைபர் வந்து அவங்களோட இஷ்டப்பட்டபடி அதை இன்வெஸ்ட் பண்ணலாம்.
என்னென்ன நாலு பாஸ்கெட்
அதை வந்து சொல்லணும்னா இசிஜி அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஈனா ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
சந்தையில்?
மேக்ஸிமம் ஈக்விட்டி மார்க்கெட்டில் தான் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. Seventy five percent maximum invest பண்ணலாம். அது நம்மளோட விருப்பம் தான். செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லை குறைச்சும் பண்ணலாம். அது போக சீனா கார்ப்பரேட் பாண்ட்ஸ், அதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் கூட பண்ணலாம். இன்னொன்று வந்து கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ், சி ஜின்னு சொன்னேன்ல, அது வந்து கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ், அதுலேயும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கூட இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த மூணும் போக அல்டர்னேட் அசட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து அது வந்து ரிஸ்க் அதிகம், அதனால் ஃபைவ் பர்சன்ட் மட்டும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிஎஃப்ஆர்டிஏ அப்படிங்கிற அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
இப்போ இந்த பிபிஎஃப், எஸ்எஸ்ஏ, நம்ம வந்து பேங்க்கில் போடக்கூடிய எஃப்டி எல்லாத்துலேயுமே வந்து ஒரு பார்ஷியல் வித்ட்ராவல் ஏதோ ஒரு டைம் பீரியடில் இருக்குது. இப்போ என்பிஎஸ்ஸை பொறுத்தவரையில் அது ரிட்டையர்மெண்ட்டுக்காக போடுறது ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்.
ஓகே
அதே நேரத்தில் வந்து ஒரு எமர்ஜென்சி. இப்போ நானே வந்து ஒரு என்பிஎஸ் போட்டிருக்கேன், எனக்கு திடீர்னு ஒரு ஹெல்த் இஷ்யூ வருது, இல்லை ஒரு எமர்ஜென்சி எனக்கு வந்து பணம் தேவைப்படுது அப்படின்றப்ப என்னால் பார்ஷியல் வித்ட்ராவல் பண்ணிக்க முடியுமா?
ஓகே ஓகே ஆ இதில் பார்ஷியல் விட்ராயல் அப்படிங்கிறது வந்து த்ரீ இயர்ஸ் கழித்து பண்ணலாம். ஆனால் எல்லா கட்டின அமௌண்ட் எல்லாத்தையும் எடுக்க முடியாது, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எடுத்துக்கலாம்.
இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் எடுக்கலாம்னு சொல்கிறீங்க. அது வந்து ஒரு முறை தான் எடுக்க முடியுமா, இல்லை மல்டிபிள் டைம்ஸ் நமக்கு எப்போல்லாம் தேவை ஏற்படுதோ அப்போல்லாம் வந்து என்பிஎஸ் அமௌண்ட்டாக நம்ம வித்ட்ரா பண்ணிக்கலாம்?
ஓகே. ஆ அதாவது வந்து ஆஃப்டர் த்ரீ இயர்ஸ் தான் வந்து அந்த பார்ஷியல் விட்ராயலே ஸ்டார்ட் பண்ணலாம். அதுவும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் நம்ம கட்டின அமௌண்ட்லேருந்து, அதாவது க்ரோத்லேருந்து இல்லை, நம்ம கட்டின அமௌண்ட்லேருந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் எடுக்கலாம். அதுக்குமே என்னென்ன ரீசன்ஸ், அதாவது குழந்தைக்கு ஹையர் எஜுகேஷனாக, மேரேஜா, இல்லை வீடு வாங்குகிறோம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு ரீசன்ஸ் இருக்கும்ல, இல்லாட்டி கிரிட்டிக்கல் இல்னஸ், எந்த ரீசனாலும் அந்த ரீசனை சொல்லிவிட்டு அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எடுக்கணும். இது வந்து அவங்க போட்டதுலேருந்து இப்போ அறுபது வயசு வரைக்கும் அவங்க கட்டுறாங்க. பதினெட்டுலேருந்து எழுபது வயசு வரைக்கும் என்ட்ரு ஆகலாம். அறுபது வயசு வரைக்கும், அறுபதுலேருந்து அந்த பென்ஷன் ஸ்டார்ட் ஆகும். அந்த டைமுக்குள்ளார மூணு தடவை அவங்க வந்து பார்ஷியல் விட்ராயல் பண்ணிக்கலாம்.
இப்போ செல்வ மகள் சேமிப்பு திட்டம், எஸ்எஸ்ஏ, பிபிஎஃப் இது எல்லாமே வந்து இந்தியன் சிட்டிசன் தான் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும்.
ஆ
என்ஆர்ஐஸ் வந்து அலௌடு கிடையாது அப்படின்றது சொன்னீங்க.
ஆ
இப்போ இந்த என்பிஎஸ்ஸை பொறுத்தவரையில் என்ஆர்ஐ வந்து ஓப்பன் பண்ண முடியுமா, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண?
ஆ அந்த செல்வமகள் பிபிஎஃப்லாம் கூட இந்தியாவில் இருக்கும்போது ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டினியூ பண்ணும்போது அவங்க என்ஆர்ஐ ஆகிட்டாங்கன்னா அந்த ஸ்கீமை கண்டினியூ பண்ணலாம், அது முடிகிற வரைக்கும் கண்டினியூ பண்ணலாம். பதினஞ்சு வருஷம்னா பதினஞ்சு வருஷம் கட்டலாம் அப்படின்னு கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த என்பிஎஸ்ல வந்து இந்தியன் ரெசிடென்ட்டும் ஓப்பன் பண்ணலாம், நான் ரெசிடென்ட்டும் ஓப்பன் பண்ணலாம், ஓசிஐயும் ஓப்பன் பண்ணலாம்.
இப்போ இதுக்கு ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேவைப்படுதா?
யாராலும் ஆ கண்டிப்பாக. இதுக்கு வந்து நம்ம இந்தியன் ரெசிடெண்ட்டாக இருந்தாங்கன்னா அவங்க வந்து ஒரு Aadhaar card, PAN card, photo, cancelled cheque leaf இது கொடுத்துட்டாலே minimum five hundred rupees cheque கொடுத்தாலே ஓப்பன் பண்ணிடலாம். ஒவ்வொரு ஃபினான்ஷியல் இயர்லேயும் மினிமம் தௌசண்ட் ருபீஸாவது கட்டியிருக்கணும். மேக்ஸிமம் நோ லிமிட், எவ்வளோ நாளும் கட்டலாம் நீங்கள்.
இப்போ என்பிஎஸ்ஸை பொறுத்தவரையில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் வித்ராவல் லிமிட்டு, அதுலேயும் சில கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்குதுன்னு சொன்னீங்க.
ஓகே.
இதெல்லாம் வந்து அக்குமுலேட்டட் இன்ட்ரெஸ்ட்டோடு சேர்ந்து நம்ம வித்ட்ரா பண்ணிக்க முடியுமா, இல்லை நம்ம என்ன வந்து கட்டியிருக்கோமோ அதுலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் எடுத்துக்க முடியும்?
இல்லை, நம்ம என்ன அமௌண்ட் கட்டியிருக்கோமோ அதுலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் எடுக்கணும். சப்போஸ் வந்து நம்மளுக்கு இல்லை ப்ரீமெச்சூர் எக்ஸிட் வேணும், நார்மல் எக்ஸிட்டுங்கிறது அறுபது வயசில் ஸ்டார்ட் ஆகும். இல்லை அவங்களோட ரிட்டையர்மெண்ட் வந்து ஐம்பத்தெட்டுலேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அந்த ஐம்பத்தெட்டுலேயே கூட அந்த எக்ஸிட் பண்ணிக்கலாம், நார்மல் எக்ஸிட் பண்ணிக்கலாம். ப்ரீமெச்சூர் எக்ஸிட்டுங்கும் போது மினிமம் ஃபைவ் இயர்ஸ் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் எவ்வளோ பணம் கட்டியிருக்கோமோ அதுலேருந்து இருபது பர்சன்ட் எடுத்துக்கலாம். மிச்சம் எண்பது பர்சன்ட் வந்து ஆனுட்டி எக்ஸ்பென்ஸ், அதுக்காக அது வந்து லாக் ஆயிரும், அதை எடுக்க முடியாது. சப்போஸ் நீங்கள் அந்த அஞ்சு வருஷத்தில் கட்டின அமௌண்ட் வந்து ரெண்டரை லட்சத்துக்கு கீழே இருந்ததுன்னா ஃபுல்லாகவே அந்த பணம் ஃபுல்லாகவே ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது.
இப்போ எல்லா ஸ்கீம்ஸ்லேயுமே வந்து ஒரு ப்ரீமெச்சூர் க்ளோஸ் இருக்குது.
ஆ
முன்னாடியே வந்து ஏதாவது ஒரு தேவைக்கு அவங்க வந்து அக்கௌண்ட்டே க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ என்பிஎஸ்ஸை பொறுத்தவரையில் பாதிலே நம்ம வந்து க்ளோஸ் பண்ண முடியுமா?
ஆ பண்ணலாம். எப்படின்னா ஒரு மினிமம் அஞ்சு வருஷம் ஆயிருக்கணும். என்பிஎஸ் ஆரம்பித்து மினிமம் அஞ்சு வருஷம் ஆயிருக்கணும். அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் கட்டின அமௌண்ட்லேருந்து இருபது பர்சன்ட்டை ப்ரீமெச்சூர் விட்ரா பண்ணிக்கலாம். அதுலேருந்து மிச்சம் எண்பது பர்சன்ட் எடுக்க முடியாது. அது வந்து ஆனுட்டிக்காக தான் அது போகும். ஆனால் வந்து கட்டின அமௌண்ட் அந்த அஞ்சு வருஷத்தில் ரெண்டரை லட்சத்துக்கு கீழே இருந்ததுன்னா ஃபுல் அமௌண்ட்டையுமே நீங்கள் ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ ஒருத்தர் என்பிஎஸ்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னா அவருக்கு அறுபதாவது வயசில் வந்து பென்ஷன் அமௌண்ட்டு வர தொடங்கிடும்.
சரி.
இப்போ இந்த பென்ஷன் அமௌண்ட்டுக்கு அவர் வந்து டேக்ஸ் கட்டணுமா?
இல்லை, அதாவது இதில் அறுபது வயசு ஸ்டார்ட் ஆனான்னா அவங்க கட்டின நூறு பர்சன்ட்லேருந்து அறுபது பர்சன்ட்டை வந்து மேக்ஸிமம் அறுபது பர்சன்ட் எடுத்துக்கலாம். சப்போஸ் எனக்கு அறுபது பர்சன்ட் எடுக்க வேண்டாம்னா அவங்க எவ்வளோ வேணுமோ அந்த அமௌண்ட்டை எடுத்துக்கலாம். மிச்ச அமௌண்ட் எல்லாமே ஆனுட்டி பர்ச்சேஸ்க்காக போயிடும். ஆனுட்டி பர்ச்சேஸ் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ இந்த என்பிஎஸ் வந்து யார் ரெகுலேட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்பிஎஸ் ட்ரஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அதுக்கு பிஎஃப்ஆர்டிஏ அப்படின்னு சொல்லியிருக்க, pension fund regulatory and development authority. இவங்களுக்கு கீழே தான் இவங்க தான் ரெகுலேட் பண்ணுறாங்க. இந்த பிஎஃப்ஆர்டிஏல யாரெல்லாம் இப்போ வந்து இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபோர் ஏஎம்சி இருக்குது. அதாவது மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ் இருக்கும்ல, அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி, அது ஃபார்ட்டி ஃபோர் இருக்குது. எல்லாருமே வந்து PensionFund வச்சுக்கல. அவங்க யாரெல்லாம் PensionFund வச்சுருக்காங்களோ அவங்களாம் வந்து எங்க இவங்கள்ட்ட ரெஜிஸ்டர் பண்ணணும், பிஎஃப்ஆர்டிஏன்ட்ட வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். அந்த மாதிரி என்பிஎஸ்க்காக யார் யாரெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னா ஒரு பதினஞ்சு கம்பெனிக்குள்ளார பண்ணியிருக்காங்க. அந்த நம்ம வந்து இப்போ நம்ம என்பிஎஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுறோன்னா நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம் எந்த ஃபண்ட் மேனேஜர் நம்மளுக்கு வேணும்.
For example S B I, U T I, L I C அப்படி ஒரு பதினஞ்சு இருக்குது, ஐசிஐசிஐ அப்படி எல்லாமே இருக்குது. நம்ம என்ன வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கலாம். அதுவும் வந்து வருஷத்தில் ஒரு தடவை அந்த ஃபண்ட் மேனேஜரை கூட நம்ம மாற்றிக்கலாம். அது போக நம்ம எந்தெந்த ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணுறோம், நான் சொன்னேன்ல இசிஜி அப்படின்னு சொல்லிட்டு, அதை கூட நம்ம வந்து மாற்றிக்கலாம். எழுபத்தஞ்சி பர்சன்ட் ஈக்விட்டியில் போடுவோம் முதல்ல. எப்போ ஒரு ஒரு வருஷத்தில் நாலு தடவை அதை கூட சேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணலாம். இது வந்து கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்கீம்ங்கிறதுனால இந்த என்பிஎஸ் ட்ரஸ்ட்டும் இந்த பிஎஃப்ஆர்டியையும் இந்த ஃபண்ட் மேனேஜர்ஸ் இருக்காங்கல்ல, இவங்களுக்கு கீழே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்கல்ல, அவங்கள வந்து குவார்ட்டர்லி ஒன்ஸ் கூப்பிட்டு என்னென்ன மாதிரி ஃபண்ட்லலாம் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, அவங்களோட ரூல் படி டாப் டூ ஹண்ட்ரட் ஃபண்ட்ஸில் மட்டும்தான், ஷேர்ஸில் மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணணுங்கிறது ரூல். அதில் தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்களா, என்னென்ன மாதிரி பண்ணியிருக்காங்க, ஏதாவது டீவியேஷன் இருக்கா, எல்லாமே செக் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து மக்கள் வந்து எதுக்காக போடுறாங்கன்னா அவங்களோட வயசான காலத்தில் அவங்களுக்கு பணம் வேணும் அப்படிங்கிறதுக்காக போடுறாங்க.
அதனால தான் கேட்டேன், இப்போ டேக்ஸ் ஃப்ரீ ரிட்டர்ன்ஸாக இருக்குமா இல்லை வந்து டேக்ஸ் பிடிப்பாங்க?
ஆ எல்லாமே டேக்ஸ் இல்லை, டேக்ஸ் ஃப்ரீ ரிட்டர்ன்ஸ் தான் இது. இது வந்து ட்ரிபிள் இ ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த இடத்துலையுமே டேக்ஸ் கிடையாது. இதில் வர்றது எல்லாமே டேக்ஸ் எக்ஸம்ஷன் தான். ஆனால் வந்து இந்த ஆனுட்டி பர்ச்சேஸ் பண்ணுறீங்கல்ல, லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனியில் போயிட்டு அந்த சமயத்தில் இந்த நாற்பது பர்சன்ட்டை கொண்டு இன்வெஸ்ட் பண்ணுறீங்கல்ல, அந்த பணம் அதுலேருந்து வர்ற பென்ஷன் இருக்குல்ல, அது டேக்ஸபிள். அந்த ரிட்டர்ன் வந்து டேக்ஸபிள், அந்த பென்ஷன் டேக்ஸபிள் ரிட்டர்ன்.
இப்போ இந்த என்பிஎஸ்ஸை பொறுத்தவரையில் பொதுவாக வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் தான், ஈக்விட்டியில் தான் அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
ஆ
அப்படின்றப்ப இது எந்த அளவுக்கு சேஃப்ன்றதும் ஒரு கொஸ்டினாக இருக்குது நிறைய பேர்த்துக்கு.
ஆ அந்த ஃபண்ட் மேனேஜர், அதாவது இந்த பதினஞ்சு ஃபண்ட் மேனேஜர்ஸ் இருக்காங்க இப்போதைக்கு, அதுவும் மாறிக்கிட்டே இருக்கும், கூட்டிக்கிட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து இதை ரொம்ப சேஃபாக தான் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இதை ரெகுலேட் பண்ணுறதுக்கு அந்த ரெண்டு பேர் இருக்காங்கன்னு சொல்கிறேன்ல, பிஎஃப்ஆர்டியும் என்பிஎஸ் ட்ரஸ்ட்டும், அவங்களும் இதெல்லாம் வந்து பார்த்துட்டே இருக்காங்க. அதனால் எந்த டீவியேஷனும் இல்லாமல், அதுவும் அந்த ரேட் ஆஃப் அந்த செலவு பண்ணுறது வந்து zero point two six percentage தான் பிரயாணம் பண்ணுறாங்க. செலவு ரொம்ப குறைச்சி. அதனால் இந்த இந்த ஸ்கீமில் இன்வெஸ்ட் என் என்பிஎஸ்சில் இன்வெஸ்ட் பண்ணுற எல்லாருக்குமே பெனிஃபிட் அதிகமாக கிடைக்கிது. வேர்ல்டுலேயே பார்த்தீங்கன்னா இந்த என்பிஎஸ் ஸ்கீம் வந்து இந்தியாவில் தான் வந்து செலவு குறைச்சலாக இருக்குது.
இப்போ என்பிஎஸ்ல வந்து ஒருத்தர் கல்யாணம் ஆகாதவர் இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்காரு, அவர் வந்து நாமினியாக யாரையும் கொடுக்கல அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
ஸோ இப்போ அவருடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு முன்னாடியே அவர் இறந்து போயிடுறாரு அப்படின்னா யாருக்கு அந்த பணம் கிடைக்கும்?
இல்லை, நாமினி போடாமல் எந்த ஃபார்முமே நாங்கள் வாங்க மாட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து மியூச்சுவல் ஃபண்டில் ஐஎஃப்எஸ்ன்னு இருக்காங்களே, அவங்களுமே பண்ணலாம். இந்த என்பிஎஸ் ஸ்கீமை வந்து அவங்களும் பண்ணலாம். ஃபிசிக்கலாக என்ன எல்லாருமே வந்து ஆன்லைனில் போய் பண்ண முடியாது. பண்ணாதவங்களுக்கெல்லாம் வந்து நாங்களாம் ஐஎஃப்எஸ் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது நாமினி இல்லாமல் எந்த ஃபார்முமே நாங்கள் வாங்க மாட்டோம். கண்டிப்பாக நாமினி போடணும்.
இப்போ நான் ஃபஸ்ட்டே கேட்டேன், அதாவது எம்ப்ளாயாக இருக்கக்கூடியவங்க, இந்த மாதிரி கார்ப்பரேட் ஆர்கனைசேஷனில் எம்ப்ளாயாக இருக்கக்கூடியவங்க தான் என்பிஎஸ்ல இன்வெஸ்ட் பண்ண முடியுமா? இல்லை வந்து இப்போ ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறாங்க, இல்லை வேறு ஏதாவது கடைகள் மாதிரி நடத்துகிறாங்க, சுயதொழில்கள் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களாம் இந்த ஸ்கீமுக்குள்ளே எப்படி வர்றது? அவங்க எப்படி என்பிஎஸ்ல இன்வெஸ்ட் பண்ண முடியும்?
ஆ இது வந்து என்பிஎஸ் யாருனாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்லலாம். என்பிஎஸ் டு ஆல். இப்போ ஜீரோ ஏஜ்லேருந்து வேற போடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஜீரோ ஏஜில் உள்ளவங்க போடாத போதே இப்போ பார்த்தீங்கன்னா என்பிஎஸ்ல வந்து இந்தியா முழுவதும் பன்னெண்டு லட்சம் கோடிக்கு மேலே ஃபண்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
இப்போ இந்த NPS Vatsalya அப்படின்றது வந்து குழந்தைகளுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்காக.
ஆ
பொதுவாக இதை பார்த்தோன்னே நமக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, நம்மளுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கே நம்ம இன்னும் பிளான் பண்ணல, குழந்தைகளுடைய ரிட்டையர்மெண்ட் அப்படின்றது ரொம்ப ஒரு லாங் இன்வெஸ்டிங்காக இருக்கே. அப்படி ஒரு லாங் டைம் வந்து பணத்தை சம்பாதிச்ச, கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை வந்து சந்தையில் போட்டு வைப்பாங்களா, இது மாதிரி என்பிஎஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்களா யாராவது அப்படின்னு தோணுது. இது எதுக்கு இந்த ஸ்கீமை கொண்டு வந்தாங்க?
இல்லை, அதாவது பென்ஷன் ஸ்கீம்னா இப்போ மற்ற போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ பேங்க்லேயோ ஏதாவது எஃப்டியில் வச்சுருந்தீங்கன்னா அவசரம்னு டக்கு டக்குன்னு போயிட்டு அதை க்ளோஸ் பண்ணிடுவீங்க. இந்த மாதிரி என்பிஎஸ் லாக்இன் பீரியட் இருக்க ஸ்கீம், லாங் டேர்ம் உள்ள ஸ்கீம்லாம் போட்டு வச்சிங்கன்னா அந்த பணம் அப்படியே இருக்கும். அதை நான் சொன்னேன்ல, இப்போ இந்தியாவில் வந்து முன்னாலெல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு தான் மக்களோட ஆயுள் காலம் வந்து குறைச்சி தான் இருந்தது. இப்போ வர வர எல்லாமே கூடிகிட்டே வருது. இப்போ மக்கள் வந்து எழுபது வயசுக்கு மேலெல்லாம் இருக்காங்க, எண்பது வயசுக்கு மேலெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அதாவது லைஃப் எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது ஒவ்வொரு வருஷமும் இந்தியாவில் வந்து அது கணக்கிட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எழுபது வயசுக்கு மேலே இருக்காங்க. ஆண்களோட பெண்களோட ஆயுள் காலம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இப்போ நீங்கள் அறுபது வயசில் ரிட்டையர் ஆயிடுறீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சேல்ரி எதுவும் வராது. கண்டிப்பாக ஏதாவது ஃப பணம் இருந்தால் தான், பென்ஷன் மாதிரி வந்தால் மட்டும்தான். இப்போ அறுபது வயசில் இருக்கவங்க எண்பது வயசு வரைக்கும் இருக்கணும், அவங்களுக்கு செலவு பண்ணணும்னா இருபது வருஷத்துக்கு பணம் வேணும். அப்போ இந்த மாதிரி நம்ம சம்பாதிக்கிற போதே ஏதாவது சேவ் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் பென்ஷனை நம்ம வந்து அதை யூஸ் பண்ண முடியும்.
இப்போ பென்ஷனாக வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் நான் எடுக்க விரும்புகிறேன் அப்படின்றதையும் நம்மளே செலக்ட் பண்ணிக்கலாமா, இல்லை வந்து மொத்தமாக நம்மள்ட்ட கொடுத்துருவாங்களா ஒரு லம்சமாக?
இல்லை இல்லை அதாவது அறுபது வயசு முடிஞ்சோன்னே நூறு பர்சன்ட் இருக்குது. அறுபது வயசுக்கு அப்புறம் இப்போ பதினெட்டு டு எழுபது வயசு வரைக்கும் நம்ம என்ட்ரு ஆகலான்னு சொன்னோம்ல, அதனால் அறுபது வயசுக்கு அப்புறம் நீங்கள் இன்னும் நான் கான்ட்ரிபியூட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூவும் பண்ணலாம். இல்லை வித்தவுட் கான்ட்ரிபியூஷன் அப்படியும் இருக்கலாம், எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் நிறைய பேர் அறுபது வயசில் எடுக்கவும் ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறுபது வயசில் என்ஜாய் பண்ணணும்ல அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறாங்க. அறுபது பர்சன்ட் எடுத்துடலாம், ட்ரா பண்ணிக்கலாம். மிச்சம் நாற்பது பர்சன்ட் தான் ஆன்யூட்டிக்காக எடுத்துகிட்டு போகிறோம்.
ஒருத்தர் இருபத்தி ரெண்டு வயசில் வந்து என்பிஎஸ் ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணுறாரு. அறுபது வயசு வரையும் அவருடைய பணம்ன்றது வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்குது, சந்தையில் இருக்குது, ஏதோ ஒரு வடிவத்தில் இருக்குது, சந்தையில் இருக்குது, அது வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே,
இப்போ அவர் அறுபதாவது வயசில் வந்து அதை வித்ட்ரா பண்ணும்போது இல்லை வந்து அவர் ஹோல்ட் பண்ணும்போது அந்த பணம் அப்படின்றது வந்து வளர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? இல்லை வந்து சிக்ஸ்டி இயர்ஸ் வரையும் தான் பணம் வந்து வளருமா?
இல்லை இல்லை அது க்ரோத்தில் தான் இருக்கும். அறுபது பர்சன்ட், அதாவது அறுபது வயசு முடிஞ்சோன்னா அவங்க வந்து கட்டின இப்போ ஹண்ட்ரட் பர்சன்டில் ஒரு கோடி கட்டியிருக்காருன்னு வச்சுங்களேன், அவர் அந்த சமயத்தில் அறுபது பர்சன்ட் எடுத்துக்கலாம் மேக்ஸிமம் அப்படிங்கிற அறுபது லட்சம் எடுத்துடுறாரு. அந்த அறுபது லட்சத்தையும் அவர் சும்மா வச்சுருக்க போகிறதில்ல. அதை வந்து இந்த போஸ்ட் ஆஃபீஸில் எத்தனையோ ஸ்கீம்ஸ் இருக்குது, மாதம் மாதம் இன்ட்ரெஸ்ட் வருது, குவார்ட்டர்லி இன்ட்ரெஸ்ட் வருது, இயர்லி இன்ட்ரெஸ்ட் வருது, அந்த மாதிரி செக்யூர்டான ஹண்ட்ரட் பர்சன்ட் செக்யூர்டு ஸ்கீம்லேயும் போய் இன்வெஸ்ட் பண்ணிடுவாங்க. அதுலேருந்தும் அவங்களுக்கு மாதம் மாதம் பணம் வரும். மிச்சம் நாற்பது பர்சன்ட்டை வந்து ஆனுட்டி ஸ்கீம்ஸில் மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணணும். அதாவது லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் இருக்காங்களே அங்கே மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணணும். அங்கே பண்ணும்போது அதுலேருந்து மாதம் மாதம் அவங்களுக்கு பணம் வரும். அதனால் அவங்க சேஃபாக ஃபீல் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
Thank you ma'am.
Thank you.
Viewers, உங்களுக்கு ஏதாவது N P S scheme பற்றி கேள்விகள் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கேள்விகளை பதிவிடுங்க. நெக்ஸ்ட் டைம் நான் மேடத்தை மீட் பண்ணும்போது உங்களுடைய கேள்விகளை நான் கேட்குறேன்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.